ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
மிதுனம் ராசிக்கான புரட்டாசி மாத ராசி கட்டத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த மிதுனம் ராசியான உங்கள் ராசியிலே செவ்வாய் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் ராகுசாரம் வாங்கியிருக்கு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான சிம்மத்திலே புதன் புதன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம் சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கு. நான்காம் இடமான கன்னியிலே லக்கினம், சூரியன், கேது ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. லக்னம் வாங்கியிருக்கிறது உத்திரம் நட்சத்திரம், சூரியன் சாரம். சூரியன் வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்குது. கேது வந்து அஸ்தம் நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்குது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்துக்கு அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்று நிற்கிறாரு. அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் ராகு சாரம் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கும்பத்திலே சந்திரன் சனி இணைவு பெற்று நிற்கிறது. சந்திரன் வாங்கியிருக்கிற சாரம் வந்து உங்களுக்கு சதயம் நட்சத்திரத்தில் நிற்கிறது. சனியும் சதயம் நட்சத்திரத்தில் நிற்கிறது. இரண்டு கிரகங்களுமே ராகு சாரம் வாங்கியிருக்கு. உங்கள் ராசிக்கு பத்தில் ராகு நின்று அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிறார். அதாவது சனியின் சாரம் வாங்கி நிற்கிறார். இது இந்த மாத ராசி கட்ட கிரக நிலைகள்.
மிதுனம் ராசிக்கு புரட்டாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் நாலு குடையவனுமான புதன் மூணில் நிற்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்திலே வலுவாக இயங்கக்கூடிய பாவகங்கள் மிதுன ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து மூணு, நாலு, அஞ்சு மற்றும் பத்தாம் பாவகங்கள் வலுவாக இயங்குது. ஆனால் இந்த மூணு நாலு பாவகங்கள் இயங்கினாலும் கூட இந்த நாலு பாவக அதிபதியும் அந்த பாவக அதிபதிகள் வாங்கிய சாரங்களும் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த மூணாம் இடம்னு சொல்லக்கூடியது இப்போ நீங்கள் வந்து சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது எங்கேயாவது ஒரு வேலையில் இருக்கீங்க. அப்போது உங்களுக்கு வந்து உங்ககிட்ட தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்கக்கிட்ட வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அதாவது நீங்கள் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சால் கூட அவங்க அந்த நன்றியோடு இருக்க மாட்டாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு அவர்களால் நீங்கள் நினச்ச வேலைகள் நடக்காது. உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு முன்னேற்றம் இருக்காது.
தொழிலில் வந்து கொஞ்சம் சறுக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடக்கு வேலை செய்கிறவங்களுக்கும் அந்த வேலைகளிலேயும் பாதிப்பு இருக்கும். அது மட்டுமல்ல, நான்காம் பாவகம் சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடியது. அந்த நான்காம் பாவகத்தில் வந்து எடுத்துட்டிங்கன்னா, இப்போ வண்டி வாகனங்கள் வச்சுருக்கீங்க. அப்போ அந்த வண்டி வாகனங்களுக்கு செலவு மேலே செலவு வரும். அடிக்கடி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வண்டி மாதத்துக்கு இந்த பொட்டாசிக்குள்ளே ஒரு நாலஞ்சு தடவையாவது ரிப்பேர் ஆகி அதை சரி பண்ணுறதுக்கே உங்களுக்கு சரியாக போகும். அது மட்டும் இல்லை, பிரயாணம் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். ஒரு தூர தேசம் பிரயாணம் பண்ணுறீங்க, அல்லது கொஞ்சம் லாங்கில் போகிற மாதிரி ஒரு பிரயாணம் பண்ணுறீங்க. அப்போ அந்த பிரயாணமும் வந்து தடைபடாமல் நடக்குமான்னு பார்த்தா அதுவும் இல்லை. கண்டிப்பாக பிரயாணத்தில் தடை ஏற்படும், தாமதம் ஏற்படும், அல்லது போன காரியங்கள் நீ என்ன நினச்சி போகிறீங்களோ அது நடக்காமல் போகும். இது மாதிரி பிரயாணத்தில் தடை தாமதங்கள் ஏற்படும். இந்த வேலை செய்கிற இடத்துல இந்த வேலையிலையும் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு முன்னேற்றம் கிடைக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த சுகஸ்தானாதிபதி புதனானவன் சுக்கிரன் சாரணம் வாங்கியிருக்கான். இந்த சுக்கிரன் யார் சாரம் வாங்கியிருக்காருன்னு பார்த்தா ராகு. ராகு வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்குது. இந்த பத்து கூடையவன் குரு விரயஸ்தானத்தில் பன்னெண்டில் நிற்கிறான். அது மட்டும் இல்லை, இந்த ராகு வாங்கியிருக்க சாரம் பார்த்தீங்கன்னா சனியோட சாரம் வாங்கியிருக்குது. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர ராகுவும் சதய நட்சத்திரத்தில் சனியும் உட்காந்துருக்கு. பாக்கியஸ்தானத்தில் சனி உட்காந்து உங்களுக்கு ராகு ரெண்டுமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பாக்கியமும் இல்லை, சுகஸ்தானத்திலையும் பாதிப்பு இருக்குது. இந்த பாக்கியஸ்தானம்னா உங்களுக்கு வந்து இப்போ பெண்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்துக்காக நிற்கிறீங்க. புத்திர பாக்கியமெல்லாம் தடை தாமதப்பட்டுட்டு இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு அது மேலும் தடைபடுமே தவிர நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்காது. பணவரவும் உங்களுக்கு தடை தாமதப்படும். வரவேண்டிய பணமும் கரெக்டாக வந்து சேராது. இந்த மாதத்தில் வர வேண்டியிருக்கு, இவர் வந்து தரேன்னு சொன்னார், இந்த மாதத்தில் கொடுத்துறேன்னாரு. அப்படி யாராவது உங்களுக்கு உறுதி கொடுத்துருந்தா அதுவுமே உங்களுக்கு கிடைக்காது, தாமதம் தான் ஏற்படும். ஆனால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியில் நிற்கிறாரு. இந்த ஐந்தாம் இடம் என்ற புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, இந்த புத்திரஸ்தானத்தில் குழந்தைகளாலே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரலாம். குழந்தைகளால் உங்களுக்கு வந்து அவமானங்கள், கௌரவ பாதிப்புகள் ஏற்படலாம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் வர வேண்டியிருக்கு அப்படின்னாலும், அல்லது இந்த பூர்வீக இடத்துல இருக்கிறீங்கனாலும் இடமாற்றம் ஏற்படுவதற்கான மனோநிலை வரும். மனசு வந்து எதுக்குடா இங்கேருந்து ஒன்றும் முன்னேற்றம் இல்லையே, நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியான ஒரு நல்ல மாற்றமும் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலை ஏற்பட்டு இடமாற்றம் கட்டாயமாக ஏற்படக்கூடிய அமைப்பை தரும். இந்த மூணு நாலு அஞ்சு பார்த்தோம். இப்போ பத்தாம் பாவகம்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படி பார்த்தாலும் பத்துல ராகு நிற்கிறாங்க, பத்து கூடிய குரு பன்னெண்டுல மறைவு. அப்போது இந்த தொழிலில், வியாபாரத்தில் மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையாகட்டும் உத்தியோகமாகட்டும் அந்த இடத்துலையும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை அமைத்து தராது. அந்த நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சிறு சிறு கூடவே இருக்கிறவங்களால பாதிப்பு ஏற்படும். அந்த வேலை செய்கிற இடத்துல வந்து அதை விட்டு வெளியில் வந்து வேறு வேலைக்கு மாறலாங்கிற அமைப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, வியாபாரம் செய்பவர்களுக்கும் அந்த வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபமும் கிடைக்காது. இந்த லாபம் வந்தாலும் கூட அது உடனே விரயமாயிரும். ஏன்னா பணக்காரகன் தனகாரகனான குரு பன்னெண்டில் விரயஸ்தானத்தில் நிற்கிறான். தொழிலில் என்னதான் வருமானம் வந்தாலும் கூட அதுவும் நிற்காது. வர்ற இடம் தெரியாது, பணம் வர்றது தெரியாது, போகிறது தெரியாது. அந்தளவுக்கு ஒரு விரயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த ராகு சனி சாரம், சனி பாக்கியா பாக்கியஸ்தானாதிபதி, இந்த பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே நின்று ராகு சாரத்தை வாங்கியிருக்காரு. அப்போ அவரும் தொழில் ஸ்தானத்தில் நிற்கிறாரு. அப்போ இந்த ராகு வந்து சனி வந்து ஒரு ஓரளவுக்கு ஒருத்தரை வந்து பாதிப்பாருன்னு சொல்லலாம். ஆனால் அதை அதை விட பல மடங்கு பாதிப்பை தரக்கூடியது ராகு. இரண்டுமே இயற்கை பாவிகள். சனியும் இயற்கை பாவி, ராகுவும் இயற்கை பாவி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து மேலும் மேலும், அதாவது வரவு வந்தாலும் வந்த இடம் தெரியல, போன இடம் தெரியல மாதிரி இருக்கும். மேலும் வந்து வியாபாரத்தில் இருக்கிற பொருள் விற்றுரும், ஆனால் பணம் வீடு வந்து சேராது. மேலும் மேலும் கடன் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அப்போது புதுவிதமான முயற்சி, புதுசாக வந்து நம்ம ஏதாவது செய்யலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம், இல்லை தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த நிலைக்கு கொண்டு போகலாம், அல்லது இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் யாருக்காவது இருந்தது, இல்லை உத்தியோகத்தில் வந்து இப்போ வந்து நமக்கு இடம் விட்டு இடம் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவாக இருந்தாலும் எந்த முயற்சியும் இந்த புரட்டாசி மாதத்தில் எடுக்காதீங்க. இந்த ஒரு மாதம் எது எப்படி இருந்தாலும் அது அப்படியே நீங்கள் வந்து தொடர்வது நல்லது. தேவையில்லாமல் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து இப்போ வீடு மாறணும்னு நினைக்கிறீங்க, மாறுங்க, அது கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை தரும். மேலும் வந்து இடமாற்றம் கண்டிப்பாக நடக்கும். தொழிலையும் வந்து எந்த ஒரு புது முயற்சி எடுக்காதீங்க. உத்தியோகமாகட்டும் வியாபாரமாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ கல்வியிலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கூடைய சந்திரன் அவர் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சனியோட நிற்கிறாரு. அப்போது இந்த கல்வியிலே வந்து உங்களுக்கு சரியான ஒரு ரிசல்ட் கிடைக்காது. வேலைக்காக ஒரு பரீட்சை எழுதுறீங்க செய்கிறீங்கனாலும் அதுவுமே உங்களுக்கு சரியான ஒரு ரிசல்ட் வராமல் இருக்கும். மேலும் பதினொன்று கூடைய செவ்வாய் உங்கள் ராசியில் நிற்கிறாரு. இந்த செவ்வாய் ராசியில் நின்று செவ்வாய் வாங்கியிருக்க சாரம் பார்த்தா அவரும் ராகு சாரம் தான் வாங்கியிருக்காரு. அப்போது எப்படி பார்த்தாலும் இந்த மாதத்திலே ராகு ராகு வந்து வாங்கியிருக்க சாரம் சனி, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கிறதுனால அதிகமான ஒரு கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ராகுவுடைய தாக்கமே இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமான அளவில் இருக்கிறதுனால எல்லா விதத்திலையும் இந்த பாம்பின் பிடியில் நிற்கிறதுனால உங்களுக்கு அது எல்லாமே வந்து பாதிப்பை தரக்கூடிய அமைப்பை மட்டுமே காட்டுது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த பதிவு மட்டுமல்லாமல் இதுக்கு முன்பு வந்த பதிவுகள், அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.